ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, பழைய சாதம் தாங்க அது. அதுக்கு பல பெயர்கள் இருக்குங்க. பழைய சோறு, ஏழைகளின் உணவு, ஐஸ் பிரியாணி, முதல் நாள் வடித்த சாதம் என்று பல பெயர்கள் இருந்தாலும் பலன்களும் நிறைய இருக்குங்க. இதில் காலையில் இதை சாப்பிட்றதால வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகுங்க. இன்றைக்கெல்லாம் கிராமத்தில் போயிட்டு ஒரு 70 வயசு கடந்த ஒரு பெரியவரை பார்த்து கேட்டிங்கன்னா, உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு என்ன உணவு சாப்பிட்றீங்கன்னு கேட்டால் உடனே சொல்கிறது பழைய சோறு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதை அனுபவித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முதல் நாள் வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஊறின உடனே மறுநாள் நல்லா மோர் தயிர் கலந்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிடுவாங்கங்க. அவங்க அவ்வளோ ஊறுகாயெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. மீந்து போன பழைய குழம்பு இருந்ததுன்னா போதும் அவங்களுக்கு. அதில் கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா அன்றைக்கி நாள் முழுவதும் அவங்களுக்கு எந்த பசியும் எடுக்காது, நல்லா உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த பழைய சாதம் நம் முன்னோர்களின் உடல் நலத்திற்கு பக்கபலமாக இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மைங்க. பல நூறு ஆண்டுகளாக பழைய சோறு சாப்பிட்டு வந்த பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. நான் கூட கொஞ்சம் நல்ல கருத்து தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவுன்னா பழைய சாதம் தாங்க. எவ்வளவோ சாப்பாடு இருந்தாலும் இந்த பழைய சாதத்தில் இருக்கிற ஒரு நன்மை, நமக்கு வயிறு வந்து உஷ்ணமாக இருந்ததுன்னா, அடி வயிறு வலிக்குதுன்னா கண்டிப்பாக இதே போல் முதல் நாள் வடித்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அந்த வடித்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கெட்டி தயிர் போட்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. கூடவே மாங்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாலாம் நமக்கு காரம் தாங்காது, அதனால் வறுத்த மோர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக அதில் எடுத்துக்கலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த அருமையெல்லாம் சொல்லி தரணுங்க. பழைய சாதம்னு அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த சம்மரில் இவ்வளோ சுட்டெரிக்கும் வெயிலில் நீங்கள் காலையில் 2-3 நாளைக்கு இதே போல் தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட உஷ்ணமான பிரச்சனையும் நம்ம தாக்காதுங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் வாழைப்பூ வடை போட்டேன். அதுக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கலாங்க. நமக்கு எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குடித்தோம்னா அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். இந்த உடல் உஷ்ணமான டைமில் நம்ம கண்டிப்பாக இது போல் உணவை எடுத்துக்கணுங்க. இது வந்து நமக்கு தண்ணி ஊற்றி ஒரு 15 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், பழைய சோறு சாப்பிட்டா உடல் நலத்துக்கு தேவையான கால்சியம் கிடைக்குங்க. இதனால் பற்கள் மற்றும் எலும்புகள் வலுவடையும். முதல் நாள் சோற்றில் நீர் ஊற்றி மறுநாள் சாப்பிடுவது இந்த பழைய சாதத்தில் தானுங்க. இதில் B6, B12 ஏராளமாக இருக்குதுங்க. இது உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியாக்களும் இதில் அபரிதமாக இருக்குது. அதிக அளவில் இருக்கிறதால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு அமெரிக்க ஆய்வியல் அறிஞர்கள் பட்டியலிட்டு காமிச்சிருக்காங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தாங்க நம்ம மக்கள்லாம் பழைய சாதத்தையே தேடி சாப்பிட்றாங்க. ஆனால் வீட்டில் இருக்க பெரியவங்க சாப்பிட்டா மீந்து போனதை சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க இன்றைக்கும் ஆரோக்கியமாக ஓடிக்கிட்டே வேலை செய்கிறது இந்த பழைய சாதத்தால் தாங்க. இதே போல் இந்த சம்மரில் நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.